பார் பாருங்க சூப்பர் ஆனா அதுக்கு அடுத்து இன்னொருவர் பிரேக்கிங் கேட்ல சோல வந்து ஏறி வந்து அந்த மாதிரி ஒரு வீசுற மாதிரி ஒரு பாருங்க இந்த முடிச்சது. நாளைக்கு வர ஒரு ஒரு பையன் வந்து அந்த நாட குமார் வந்து நேத்து வந்து வந்து இந்த ஸ்டவுண்ட்ல சொக்க வேண்டிய வரணும் ஒரு தந்து கிருஷ்ணவரி சவ்சர் சொக்க வேண்டிய வரணும் தர பாதி மாசல மாவட்ட எல்லையில இருந்து தர பாதி வந்து சிறப்புركه பரிசு புலி பார் சொல்ல i